ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உங்கள் உடலில் கபம் அதிகமாக இருக்கா? கபம் அதிகமாக இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? சரி, அடிக்கடி எனக்கு சளி தொந்தரவு இருக்குங்க, கோல்டு காஃப், முக்கியமாக இரவு நேரத்தில் நான் ரொம்ப இரும்பிக்கிட்டே இருக்கேன், இருமல் வந்துக்கிட்டே இருக்குது, சுவாச பாதையில் ஏதோ அடைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலோ இல்லை ஆஸ்துமா, வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலோ கபம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கபம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல்வாகு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்பவுமே உடல் வந்து ரொம்ப கூலாக சில்லுன்னே இருப்பாங்க, ரொம்ப வியர்வை அதிகமாக வர மாதிரி இருக்கும், முகம் சிவந்தோ இல்லை மூக்கு பகுதியில் சிவந்தோ அடிக்கடி சளி தொந்தரவு இருக்கிறது, மூக்கிலிருந்து தண்ணி வடிகிற மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது, இது எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு தலைபாரம், தலைவலி ஏற்படுறது, மூச்சு விடவே சிரமம் ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு தன்மையிலும் உடல்வாகு இருந்ததுன்னா கபம் இருக்குது, உங்களுக்கு கபம் அதிகமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த கபம் அதிகரிச்சு இருக்கும்போது வீசிங், ஆஸ்துமா இருக்கிறது, டான்சிலைட்டிஸ் பிரச்சனையோ இல்லை சைனசைட்டிஸ் பிரச்சனையோ நமக்கு வரலாம். பொதுவாக சொல்லணும்னா ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்ஃபெக்ஷனை வந்து நம்ம சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதை நம்ம பார்க்கணும். அப்படி நமக்கு சித்தர்கள் சொன்ன முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். அது என்ன மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா சிற்றரத்தை. ஸோ சிற்றரத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை ரொம்ப காரமான கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடியது, வெப்ப வீரியம் இருக்கக்கூடியது. ஸோ சிற்றரத்தை அப்படின்னு சொல்கிறது வெப்பத்தை, உடலில் வந்து ஒரு வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை. இதை ரெகுலராக நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னா, முக்கியமாக கபம் தொடர்பான வலிகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடிக்கடி காஃப் வருதுங்க, கோல்டு வருதுங்க, நான் இரும்பிக்கிட்டே இருக்கேன், என்ன ரீசன்னே எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்வீங்க. இல்லை டஸ்ட் லைட்டாக படும்போதே டஸ்ட் அலர்ஜி அப்படின்ற ஒரு பிரச்சனையும், தலையில் அதிகமாக பாரம், நீர் சேர்ந்து தலை பாரம் இருக்கிறதோ நம்ம பார்க்குறோம். ஸோ நீர் சேர்ந்து தலை பாரம் இருக்கிறத நம்ம பார்க்கும்பொழுது அது சரியாகணும்னாலும் நம்ம சிற்றரத்தையை பயன்படுத்தலாம். பொதுவாக சிற்றரத்தை சூரணம் அப்படின்ற மருந்து இருக்குது. ஸோ லங்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு ஸ்டாமினா, அதாவது பூஸ்ட் பண்ணுறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு சிற்றரத்தை பயன்படுது. சிற்றரத்தை சூரணம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து கொடுக்கணுங்க. ஸோ சிற்றரத்தை 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நுரையீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு குணமாகும், நுரையீரல் வலிமையாகும், இரும்பு மாதிரி ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிற்றரத்தை ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. இதை தாண்டி குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு, குழந்தைகளுக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். அதற்கு என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு சிட்டிகை அளவு, ஸோ 5 வயதிற்கு குறைவான குழந்தைகள் அப்படின்னா ஒரே ஒரு சிட்டிகை சிற்றரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் தேன் விட்டு கலந்து நாக்கில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது டெய்லி ஒரு வேளை நீங்கள் பண்ணாவே இந்த மழை காலத்துலேயோ குளிர்காலத்துலேயோ வரக்கூடிய உடலில் அந்த எதிர்ப்பு சக்தி குறைபாடு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி இன்னும் நிறைய பேர் நம்ம பண்ணுற தவறு என்னென்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து டக்குன்னு எடுத்து ஏதாவது ஒரு உணவை சில்லுன்னு சாப்பிட்றது, நேரம் கடந்து சாப்பிட்றது, எப்போவுமே ஏசி அறைகள்லேயே இருப்பது, ஸோ அதிகமாக வெயிலில் சுற்றிட்டோ இல்லை மற்ற டைமில் வியர்வை அதிகமாக இருக்கும்போது உடனே குளியல் எடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்பொழுதும் உடலில் கபம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. அப்போது ரெகுலராக நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்னா, நல்லா எப்போ நம்ம உணவு சாப்பிட்டாலும் சூடாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் பயன்படுத்தணும். ஸோ சூடாக இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்பப்போ, அதாவது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு 2-3 வாரங்கள் மாத கணக்கிலலாம் நீங்கள் யூஸ் பண்ணுற உணவு எடுக்கக்கூடாது. ஸோ ரெகுலராக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கபத்தை விரட்டுவதற்கு நல்ல சூப் மாதிரி ஐட்டங்களை, காய்கறிகள் எல்லாம் நிறைய சேர்த்து, வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து நல்லா பாயில் பண்ணி இதை நம்ம என்ன பண்ணலாம்னா சூப் மாதிரி எடுத்துக்கலாம். இதில் தவறாமல் நம்ம மிளகு பொடி சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கிட்டே வரும்போது நமக்கு உடல் உஷ்ணம் குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி கபம் தொடர்பான பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ உணவு அப்படின்னு சொல்கிறது எப்போவுமே சூடான உணவுகளாக எடுக்கணும். இன்னும் சிம்பிளாக நமக்கு இருக்கக்கூடிய நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வெற்றிலை. ஸோ இந்த வெற்றிலைக்குள்ளே ஒரே ஒரு கிராம்பு, இந்த சிற்றரத்தை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வச்சு நல்லா மடித்து வாயில் போட்டு ஸ்லோவாக அதை வந்து மென்னுக்கிட்டே வரணும். ஸோ அந்த மாதிரி மென்னுக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்துமே வெளியேறும். கட் ஹெல்த்துக்கு குடல் பகுதியில் மலச்சிக்கல் இருந்தாலோ, அல்சர் ப்ராப்ளம் இருந்தாலோ, ஃபேட்டி லிவர் அப்படின்ற பிரச்சனை இருந்தாலோ அது வந்து நமக்கு குறையிறதுக்கு இந்த மாதிரி வெற்றிலையோட நம்ம இதை ரெண்டுத்தையுமே பயன்படுத்தலாம், சிற்றரத்தையும் கிராம்பு. ஸோ இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வரும்போது கபம் தொடர்பான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகுது. நெஞ்சு பகுதியில் ரொம்ப உங்களுக்கு சளி இருந்துச்சுன்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய கற்பூராதி தைலம், ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லும்போது லேசாக ஹீட் பண்ணிவிட்டு ஸோ நெஞ்சு பகுதியிலையோ முதுகு பகுதியிலையோ நம்ம அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வெந்நீரில் குளிக்கும்போது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகுது. இன்னும் முக்கியமாக எனக்கு பாடி ஃபுல்லாக பெயின் இருக்குது, கபம் சேர்ந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ அதற்குமே நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மருந்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். கற்பூராதி தைலத்தை வலி இருக்கக்கூடிய இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு கபம் நோய்கள் இருந்துச்சுன்னா சிற்றரத்தை குடிநீரோ இல்லை லேகியமாகவோ இல்லை ஹெர்பல் டீடாக்ஸ் டீ மாதிரியோ இந்த சிற்றரத்தை நம்ம பயன்படுத்தணும். ஸோ காலப்போக்கில் இதோட பயன்பாடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்னா கபம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ ரெகுலராக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உடலில் இருக்கக்கூடிய வலி, கபம் தொடர்பான வலி, கண் பார்வை குறைபாடு, மலச்சிக்கல், ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம உடலிருந்து விரட்டக்கூடியது தான் சித்தரத்தை அப்படின்னு சொல்கிற மூலிகை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.